ஹே ஃபெலோஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் நானே. இந்த படத்தோட என்னுடைய ரேட்டிங்கை கடைசியாக சொல்கிறேன். இந்த படம் ஒரு பில்டிங்கோட கார் பார்க்கிங்கில் மட்டுமே வச்சு எடுக்கப்பட்ட ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம்னா நம்ப முடியுமா? நானும் ஆரம்பத்தில் நம்பல. படம் பார்த்ததுக்கப்புறம் தான் நானே புரிஞ்சுக்கிட்டேன். இதுவும் சூப்பரான ஒரு படம். ஒரு முக்கால்வாசின்னு வச்சுக்கோங்களேன், கார் பார்க்கிங்கில் வச்சு எடுத்திருப்பாங்க. படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு பொண்ணு சேரில் கட்டி வச்சுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு முகமெல்லாம் ரத்தம் வடிஞ்சிட்டு அந்த பொண்ணை கார் ஏற்றி கொள்றதுக்கு ஒரு கார் வேகமாக வந்துக்கிட்டே இருக்குது. அத்தோடு அங்கே ஷார்ட்டை கட் பண்ணுறாங்க. இது எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்டில் காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போது இந்த படத்தோடைய டைட்டில் போகிறாங்க, த கொரியர் அப்படின்னு. இப்போது நியூயார்க்கில் ஒரு சர்ச்சை காமிக்கிறாங்க. உள்ள ஒரு கண் பிளைண்டாக இருக்கிற ஒரு ஆளை காமிக்கிறாங்க. கூட பல பேரும் உட்காந்துருக்குறாங்க. இப்போ உள்ள ஒரு பொண்ணு நடந்து வந்து அந்த ஒரு கண் பிளைண்டாக இருக்கிற ஆள் பக்கம் உட்காந்துட்டு ரெண்டு பேரும் எதையோ பேசுகிறாங்க. அதே நேரம் எஃப்பிஐ இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்லாம் சர்ச்சுக்குள்ளே வந்து அந்த ஒரு கண் பிளைண்டாக இருக்கிற ஆளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட உட்காந்துருந்த அந்த பொண்ணு இதெல்லாம் வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. இப்போது லண்டன் அப்படின்னு காமிக்கிறாங்க. இங்கே நைட் நேரம் யாரோ ஒருத்தங்க வண்டியில் வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வர்றதையே வளைச்சி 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 காமிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் தான் காமிக்கிறாங்க இவங்க ஒரு பொண்ணுன்னு. அந்த பொண்ணு யாரு கூடயோ பேசிட்டும் வராங்க. இங்கே ஒரு கண் பிளைண்டாக இருக்கிற ஆளை மறுபடியும் காமிக்கிறாங்க. இப்போ அந்த பொண்ணும் இவர் பக்கத்தில் வந்து நின்று டேடி அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஓ, ரெண்டு பேரும் அப்பா பொண்ணு போல். இவர் சொல்கிறாரு, நான் குற்றமற்றவன்னு நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தொழிலதிபரை பார்த்துக்க சொல்லி ஒரு இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர் ஹோம் அரெஸ்ட்டில் அவர் கூடயே இருக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அவர்கிட்ட வந்து இவர் கத்திட்டு கிளம்புறாரு. ஃபெடரல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் வாஷிங்டன் டிசின்னு காமிக்கிறாங்க. கோர்ட்டில் ஜட்ஜி வந்து உட்கார்றாரு. இந்த கேஸ் சம்மந்தமாக உள்ள ஆட்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அண்ட் டிவியையும் காமிக்கிறாங்க. யாரையோ வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாக ஆஜர்படுத்த போகிறாங்க போல். இங்கே லண்டன் பிரிட்ஜை காமிக்கிறாங்க. அது நைட் டைம். ஒரு வேன் போய்கிட்டு இருக்கு. வேனுக்குள்ளே ஒரு பையனை எங்கேயோ கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. உள்ள ஒரு பொண்ணு அந்த பையன் கூட பேசிக்கிட்டு வராங்க. இப்போ அந்த வேன் ஒரு பில்டிங்கோட கார் பார்க்கிங் உள்ளே போய் நிற்கிது. அதிலிருந்து அந்த பையன் அப்புறம் இன்டர்போல் என்சி ஆஃபீஸர்ஸ் எல்லாமே இறங்குறாங்க. லிஃப்ட்டில் ஏறி மேலேயும் போயிட்டுருக்காங்க. இப்போ தான் புரியுது, அந்த பையனை பாதுகாப்பாக அந்த இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர் மற்றும் என்சிஏ ஆஃபீஸர்ஸ் எல்லாமே ஒரு ஹோட்டல் ரூமுக்குள்ளே போகிறாங்க. இது உனக்கு பாதுகாப்பான இடம், செக்யூர்டாக இருக்கும் அப்படின்னு இன்டர்போல் ஆஃபீஸர் அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க. அடுத்ததாக ஒருத்தன் கார்கிட்ட நின்று தொழிலதிபர்கிட்ட ஃபோனில் பேசுகிறான். சார், your package வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அதிபர் சொல்கிறாரு, முடிச்சிடுங்கன்னு. அதை கேட்டுட்டு இவனும் போகிறான். மறுபடியும் அதிபர் புதுசாக ஒரு மியூசிக்கை ப்ளே பண்ணிட்டு உட்காந்துட்டு ரசிச்சுட்டு இருக்கிறாரு. ஹோட்டலில் ஆஃபீஸர் அம்மாவும் இன்னும் பதினாலு நிமிஷம் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே கோர்ட்டை காமிக்கிறாங்க. அங்கே எல்லாரும் வீடியோ கான்ஃபரன்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியாக பைக் கார் பார்க்கிங் உள்ள என்ட்ரி ஆகுது. இப்போ புரியுதா, அந்த பொண்ணு வேற எங்கேயும் போகல, நம்ம ஹோட்டலுக்கு தான் அந்த பொண்ணு வந்துட்டு இருக்கு. கார்கிட்ட நின்று ஒருத்தன் அதிபர்கிட்ட பேசிட்டு இருந்தான்ல, அவன் ஹோட்டலில் நடக்கிற விஷயம், பைக்கில் வந்த பொண்ணு, இது எல்லாமே லண்டனில் நடக்குது. தொழிலதிபர் விஷயம் நியூயார்க்கில் நடக்குது.
பைக்கில் வந்த பொண்ணு ஹோட்டல் ரூம் கதவை தட்டுறாங்க. வந்த பொண்ணை இழுத்து உள்ளே தள்ளி அவங்கள செக் பண்ணுறாங்க. அவங்க பேக்கையும் செக் பண்ண சொல்கிறாங்க. அவங்க ஃபோனையும் உடைக்கிறாங்க. ஏன் இப்படி பண்ணுறேன்னு கேட்டதுக்கு கன்னை காட்டி அவங்கள மிரட்டுறாங்க லேடி ஆஃபீஸர். வேற ஒரு ரூமில் கூட்டிகிட்டு போயும் பேசுகிறாங்க. பேக்கில் இருந்த சூட் கேஸை இன்னொரு ரூமில் போய் ஓப்பன் பண்ணி செக் பண்ணுறாரு ஆஃபீஸர். அதில் ஒன்றும் இல்லைன்ன உடனே உள்ளே ஓப்பன் பண்ணி அதுலேருந்து கேமராவை எடுத்து செட் பண்ணுறாங்க. அந்த நேரம் அந்த பையன் பாத்ரூமுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பாத்ரூம்குள்ளே போகிறான். சூட் கேஸை ஓப்பன் பண்ணதுலேருந்து அதுலேருந்து டைமிங் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு பக்கம் கோர்ட்டில் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆஃபீஸர் அம்மா மாஸ்க் போட்டுக்கிறாங்க. பின்னாடி பைக்கில் வந்த பொண்ணு அவங்க எந்திரிச்சு ஆஃபீஸர் அம்மா கூட சண்டை போட்டு அவங்கள கீழே தள்ளுறாங்க. அப்புறம் அவங்க போட்டிருக்கிற மாஸ்க் கழட்டி இவங்க போட்டுக்கிறாங்க. பாத்ரூம்ல இருந்த பையன் பயந்து போய் பதுங்கிட்டு இருக்கிறான். பைக்கில் வந்த பொண்ணு பாத்ரூம் கதவை எட்டி உதைச்சி பையனை பார்க்க உள்ளே போகிறாங்க. ஆனால் பையன் ஒளிஞ்சிருந்த அந்த அம்மாவை அடிக்கிறான். அதை அந்த அம்மா தடுத்து நான் உன்னை காப்பாற்ற வந்திருக்கேன்னு சொல்லி போட்டிருந்த மாஸ்கை கழட்டி அவனை போட சொல்லி அவனை அங்கேருந்து இழுத்துட்டு போகிறாங்க வெளியே. அந்த பையன் பாதியிலே நின்று நீ யாருன்னு கேட்குறான். அவங்க உன்னை கொல்ல போகிறாங்க, நான் உன்னை காப்பாற்ற வந்தேன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மயங்கி கிடந்த லேடி ஆஃபீஸர் எழுந்து இவங்க ரெண்டு பேரையும் ஷூட் பண்ணுறாங்க. அவங்கள ஒளிஞ்சிட்டு இவங்கள பதிலுக்கு ஷூட் பண்ணுறாங்க. ஷூட் பண்ணும்போது புல்லட் அந்த பொண்ணு மேலே படுது. அவரும் அங்கேயே விழுறா. இவங்களும் லிஃப்ட்டில் கீழே போகிறாங்க. லிஃப்ட்டில் ஹீரோயின் உங்ககிட்ட ஃபோன் இருக்கான்னு கேட்குறாங்க. என்கிட்ட ஃபோன் இல்லை, ரூமில் மறந்து வச்சுட்டேன்னு அவன் சொல்கிறான். வில்லன் கார் எடுத்துகிட்டு கிளம்புறான். கோர்ட்டில் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தொழிலதிபருக்கு ஆதரவாக வந்த வக்கீல் சிரித்த முகத்தோடைய டிவியவே பார்த்துட்டு இருக்கிறாரு. கொரியர் கொண்டு வந்த பொண்ணு பைக்கில் பையனை ஏற்றிக்கிட்டு வெளியே போக கேட் கிட்ட போகிறான். ஆனால் கேட்டை திறந்துட்டு வில்லனோட அடியால் அங்கே வந்து துப்பாக்கியோட சுடுறான். இவங்களும் தப்பிச்சு மறுபடியும் பார்க்கிங்குள்ளேயே ஓடுறாங்க. வில்லன் பின்னாடி பத்து பேர் கன்னோடு வந்து நிற்கிறாங்க. அவனை போய் செக்யூரிட்டி ரூமில் இருக்கிற ஆளை ஷூட் பண்ணிட்டு சேர்ல உட்காந்து சிசிடிவி மூலமாக பார்த்துட்டு மைக்கில் பேசிக்கிட்டு இன்னொரு கேட்டு லிஃப்ட்டு எல்லாத்தையுமே லாக் பண்ணுறான். இவங்களும் அங்கங்கன்னு ஓடி போய் பார்க்குறாங்க. ஆனால் தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை. ஒரு பக்கம் அடியாட்கள் கேட் எல்லாத்தையும் சங்கிலி போட்டு பூட்டுறான். செக்யூரிட்டி ரூமில் இருந்துட்டு மானிட்டரில் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே நீங்கள் எங்கேயும் தப்பிக்க முடியாது, ட்ராப் பண்ணிட்டேன் அப்படின்னு இவன் சொல்லிகிட்டே இருக்கான். ஏய் என் பின்னாடி வா, தனியாக போய் மாட்டிக்காதன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. கன் இருக்கான்னு இவன் கேட்க இல்லைன்னு தலையாட்டிக்கிட்டு தான் போட்டிருந்த புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டை கலட்டி இந்த பையனை போட்டுக்க கொடுக்குறா. கோர்ட்டில் தொழிலதிபருக்கு ஆதரவான ஆஜரான வக்கீல் your honour தெளிவாக தெரியுது எதிர்த்தரப்பு வக்கீல்கிட்ட எந்த எவிடன்ஸும் இல்லைன்னு, இருந்திருந்தா வந்திருப்பாங்கன்னு சொல்கிறாரு. ஜட்ஜ் இந்த கேஸை வேற ஒரு தேதிக்கு தள்ளி வைக்கிறாரு. கார் உள்ள ரெண்டு பேரும் காரை ஸ்டார்ட் பண்ண ஒயரை பிச்சு டைப் பண்ணிட்டு இருக்கா ஹீரோயின். நான் ஒன்று பார்த்தேன்னு அவகிட்ட சொல்லிக்கிட்டே ஃப்ளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. அதில் தொழிலதிபர் கூட ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான். ஒரு கட்டத்தில் கன்னை வச்சு அவன் கழுத்தில் ஷூட் பண்ணி கொலை பண்ணுறாரு அதிபர். இதையெல்லாம் பையன் பார்த்துக்கிட்டே இருக்கான் வெளியே நின்று. அதிபர் கையில் இருந்த துப்பாக்கியை செத்து போனவன் கையில் வச்சு கைரேகையை கன்னில் பதிச்சுட்டு கன்னை தரையில் போடுறாரு. தற்கொலை பண்ணிக்கிட்ட மாதிரி செட் பண்ணுறாரு போல. அந்த க்ரைமை நான் பார்த்ததுனால தான் அவன் என்னை கொல்ல ஆள் அனுப்பியிருக்கான் அப்படின்னு பையன் சொல்கிறான். இதையெல்லாம் கேட்டுக்கிட்டே காரை ஸ்டார்ட் பண்ணுறா ஹீரோயின். கார் ஸ்டார்ட் ஆகிற சவுண்டை கேட்டுட்டு அடியாள் ஒருத்தன் கார் பக்கம் திரும்புகிறான், ஷூட் பண்ணுறான். இதை பார்த்துட்டு கீழே குனிஞ்சிக்கன்னு சொல்லிட்டு காரை வேகமாக ஓட்டிட்டு போகிறா. அடியாளும் இவங்களை ஷூட் பண்ணுறான். காரை அடியாள் மேலே ஏற்றி அவனை கொல்றான். அங்கே இருக்கிற ஆளுங்க எல்லாம் சேர்ந்து சுற்று போட்டு காரை கண்ணா பின்னான்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் மானிட்டரில் பார்த்துட்டு இருக்கிறான் வில்லு.
ஆளு போய் கார் டோரை திறந்து பார்க்குறான். உள்ள ஒரு பயலை காணும். இதை பார்த்துட்டு டென்ஷன் ஆகிறான் நம்ம வில்லு. உன்கிட்ட லைட்டர் இருக்கான்னு கேட்குறான். இருக்குன்னு சொல்லிட்டு பையன் அதை பொண்ணுக்கிட்ட கொடுக்குறான். கார் டீசலில் திறந்து விட்டுட்டு ஜோடியாக ரெண்டு பேரும் அங்கேருந்து ஓடி போகிறாங்க. கார் கிட்ட என்னமோ சத்தம் வருதுன்னு ஆள் ஒருத்தன் காருக்கு அடியில் குனிஞ்சு பார்க்குறான். கையில் இருக்கிற லைட்டரை பற்ற வச்சு காருக்கு அடியில் தூக்கி போடுறான் பொண்ணு. கார் வெடித்து ஆள் தூக்கி வீசப்பட்டு பத்தி எரிஞ்சிட்டு துடி துடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இன்னொரு ஆள் எரிஞ்சிட்டு இருக்கிற ஆளை துப்பாக்கியால் சுட்டு அவனை நரகத்துக்கு நல்லபடியாக வழி அனுப்பி வைக்கிறான். இங்கே ஒருத்தனை காமிக்கிறாங்க. அவனுக்கும் கால் வருது. அதில் ஒருத்தன் ஜோடியை ரெண்டு பேரையும் கொல்ல சொல்லி அந்த இடத்துக்கு போக சொல்கிறான். ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் அவங்கள தேடிக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் மானிட்டரில் பார்க்குறான் வில்லு. அவனுக்கு இப்போவே கண்ணை கட்டுது. ஜோடி ரெண்டு பேரும் ஓடி போய் படிக்கட்டு இருக்கிற கதவை திறக்கிறாங்க. உள்ள ஒரு மொட்டத்தலை ஆள் இருக்கிறான். ஹீரோயினுக்கும் மொட்டத்தலையனுக்கும் சண்டை நடக்குது. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி மண்டையை உடச்சிக்கிறாங்க. கடைசியாக லடுக்கி மொட்டையனை படியிலேருந்து கீழே தள்ளி விடுறான். அவனும் படியில இருந்து அங்க பிரதர்ஷனம் பண்ணிட்டு போகிறான். ஜோடி ரெண்டு பேரும் கன்னை கதவுல சொருகி லாக் பண்ணிட்டு கீழே இறங்கி போகிறாங்க. கதவை திறந்துட்டு வெளியில போகும்போது மொட்டையும் இங்கே ரெண்டு பேரையும் தள்ளி வெளியே வந்து விழுறாங்க. மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி மூணு பேருக்கும் சண்டை நடக்குது. பையனோட பங்குக்கு அவனும் அடி வாங்கிட்டு ஓரமாக போயிட்டான். இப்போ அந்த பொண்ணுக்கும் மொட்டையனுக்கும் சண்டை நடக்குது. பொண்ணை போட்டு அடிக்கிறான் மொட்டை. பின்னாடியே பையன் வந்து மொட்டையனை மண்டையை பிடிச்சி இழுக்கிறான். அவனையும் பிடிச்சி அடித்து கீழே தள்ளி விடுறான். கீழே கிடக்கிற கன்னை எடுக்கும்போது ஹீரோயின் அதை பிடிங்கி மொட்டையனை சுடுறான். அவனும் சாகுறான். அவன் கிட்ட இருக்கிற கன்னை எடுத்துட்டு ஓடுறாங்க. படிக்கட்டு கதவை உடைச்சிக்கிட்டு ரெண்டு ஆளுங்க கீழே வராங்க. வில்லு மானிட்டரில் பார்த்து எங்கே ஓடுறாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். ஜோடி ஒரு வழியாக கதவை திறந்துட்டு உள்ளே போய் கதவை சாத்தி பீரோவை தள்ளி வைக்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. கார் ஓட்டிக்கிட்டு புது வில்லன் வந்துக்கிட்டு இருக்கான். ஆளுங்க ரெண்டு பேர் தேடிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. உள்ள பையன் டென்ஷனாக இருக்கிறான். டென்ஷன் ஆகாதுன்னு பொண்ணு சொல்லுது. உனக்கு என்ன தெரியும், நீ ஜஸ்ட் கொரியர் காரி தானேன்னு பையன் கேட்குறான். யூஎஸ் மிலிட்ரியில் என்னோட நாட்டு பாதுகாப்புக்காக சிரியா கூட சண்டை போடும்போது என் பிரதர் டேனியை ஸ்னைப்பர் ஷாட்டில் ஒருத்தன் கொல்றான். மரணத்தை பற்றி எனக்கு தெரியும்னு பையன்கிட்ட சொல்கிறான். பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஆள் ஒருத்தன் கன்னில் சரமாரியாக டோரை ஷூட் பண்ணுறான். உள்ள ரெண்டு பேரும் வென்டிலேட்டர் வழியாக தப்பிச்சு வெளியே போகிறாங்க. உள்ளே வந்து ஆளுங்க பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் தப்பிச்சு போனதை வில்லுக்கிட்ட சொல்கிறான். அவன் அங்கே காண்டாகிறான். வெளியே டோரை உதைச்சிட்டு ரெண்டு பேரும் மாடிக்கு ஓடி போய் பார்க்குறாங்க. அங்கே பையனை யாரோ ஷூட் பண்ணுறாங்க வயிற்றுல. பையனை எழுப்பி கூட்டிகிட்டு ஓடி போய் டவுனில் ஒளிஞ்சிக்கிறான். வேற ஒரு வழியாக கீழே இறங்கி போகிறான். அமெரிக்காவில் அதிபரை காமிக்கிறாங்க. அதிபர் கால் பேசிக்கிட்டு வீடு முழுக்க சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே ஜோடி ரெண்டு பேரும் மெதுவாக கீழே இறங்கி போய் ஒரு இடத்துல உட்காடுறாங்க. வில்ல மைக்கில் பேசுகிறான். உனக்கு ஒரு ஆஃபர் தரேன், அந்த பையனை என்கிட்ட விட்டுட்டு ஓடி போயிரு, இல்லைன்னா நீயும் சேர்ந்து செத்து போயிடுவ அப்படின்னு. வாக்கி டாக்கியில் ஹீரோயின் சொல்கிறாங்க, அவனை காப்பாற்றுறது என்னுடைய வேலை, அவன் கையில் ஒரு கத்தியை கொடுத்து சேஃப்டிக்கு இதை வச்சுக்கன்னு சொல்கிறான். அவளும் அங்கே இருக்கிற ஜாமான் சட்டை உருட்டி ஒரு பட்டன் சூரியை எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கிற மெயின் சுவிட்சுக்கு போய் பவர் லைன் ஃபுல்லாக ஆஃப் பண்ணி விடுறான். செக்யூரிட்டி ரூமில் மானிட்டர் ஆஃப் ஆகுது. பார்க்கிங் ஃபுல்லாக பவர் ஆஃப் ஆகி ரெட் லைட் மட்டும் எரியுது. ஆளுங்களும் கைட்டாச்சை வச்சுக்கிட்டு தேடுறாங்க. வில்லுவும் வாக்கி டாக்கியில் பேசுகிறான், போய் பவர் ஆன் பண்ணுங்கன்னு. சரின்னு சொல்லிட்டு ஒருத்தன் போய் பவர் ரூமை தேடி போகிறான். பவர் ரூம் பக்கம் ஒளிஞ்சிருந்து அவனை கன்னில் ஷூட் பண்ணி கொல்றான் ஹீரோயின். கொன்னுட்டு அங்கிருந்து தப்பிச்சு போகிறான். ஆளுங்க ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்துட்டு அவளை தேடி போகிறாங்க.
காரில் பையனை ஒளிஞ்சிருக்கிறான். ஹீரோயினும் பைக்கு கிட்ட வந்து ஹெல்மெட்டை எடுத்து தலைக்கு போடுறான். அதில் நைட் விஷனில் பார்க்குறா. ஆள் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. அவள் இங்கிட்டு அங்கிட்டுமா ஓடிக்கிட்டு அவள் கண்ணாமூச்சி விளையாடுறா. ஃபயர் அலாரம் அடிச்சு தண்ணி வருது. அவன் இருக்கிற இடம் பூரா தண்ணியாக குதிக்குது. நைட் விஷனில் அவனை பார்த்து அவன் கவனிக்காத போது அவனை கத்தியால் கால் ரெண்டையும் கிழிச்சிட்டு ஓடும்போது கரெக்டாக அவன் ஹெல்மெட்லேயே ஷூட் பண்ணிடுறான். அவளும் நிலைத்தடி மாதிரி கீழே விழுறான். இவனும் சாகுறான். நைட் விஷன் ஒர்க் ஆகவே இல்லை. ஹெல்மெட்டை கழட்டி தூக்கி போட்டு ஓடுறான். சம்பவம் நடந்த இடத்துக்கு ரெண்டு தடிமாட்டு பயலுக வராங்க. வந்து செத்துக்கிறவனை பார்த்துட்டு சுற்றி முற்றியும் பார்க்குறாங்க. செத்துக்கிட்டு இருக்கிறவன் திடீர்னு எழுறான். அது யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின். எழுந்து ஒருத்தனை ஷூட் பண்ணுறான். இன்னொருத்தனை ஷூட் பண்ணும்போது கன்னில் புல்லட் காலி ஆகுது. டக்குன்னு அவனை உதைச்சிட்டு சண்டை போடுறான். அவன் இவளை அடிக்க, இவ அவனை அடிக்க, இவன் காலில் இருக்கிற கத்தியை எடுத்து அவளை தாக்குறான். அவ கூட சண்டை போட்டுட்டு அவன் பொருளை எடுத்து அவனே போட்டான். வில்லு களத்தில் நானே இறங்குறேன்னு அவன் பிஸ்டலை ரெடி பண்ணிட்டு இருக்கிறப்ப அங்கே ஒருத்தன் பவர் ஆன் பண்ணி விட்டான். ஹெல்மெட்டை எடுத்துட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டான். புது வில்லன் துப்பாக்கியை போட்டு ட்ரோனை பொண்ணு பின்னாடி பறக்க விடுறான். அந்த ட்ரோனில் ஒரு கன்னும் இருக்கு. அதில் இருக்கிற கேமராவை பார்த்துட்டு அந்த பொண்ணையும் ஷூட் பண்ணுறான். பைக்கை போட்டு கார் பின்னாடி ஒளிஞ்சிக்கிறான். ட்ரோன் கேமரால பார்த்துட்டு தேடிக்கிட்டு இருக்கிறான். ஒளிஞ்சிருந்து அவ கோடாலி எடுத்து ட்ரோனை வெட்டி உடைக்கிறா தலைவி. பின்னாடியே வந்த அவன் அவ கழுத்துல கயிறை போட்டு நெரிக்கிறான். தப்பிக்க பார்க்கறா. ஆனால் அவன் விடாம கழுத்தை நெரிக்கிறான். அவனும் அங்கேயே மயங்கி விழுறான். மயக்கம் தெளியுது. பொண்ணை சேர்ல கட்டி வச்சிருக்கிறாங்க. அங்கே பழைய வில்லனும் வரான் எதையோ மென்னுக்கிட்டு. பொண்ணு கை கட்ட அவிழ்க்க பார்த்துட்டு இருக்கா. வில்லன் வாக்கி டாக்கில பேசி பையனை வெளியே வா, அப்படி இல்லைன்னா இவளை கொன்னுடுவேன் அப்படின்னு அவனை மிரட்டுறான். பையன் வெளியே வர மாதிரி தெரியல. இவளை கார் ஏத்திக்கொள்ள சொல்றான். அவனும் கார் ஏத்த வரான். பொண்ணுக்கிட்ட கார் வந்து நிக்குது. என்னடான்னு பார்த்தா பையன் வெளியே வந்துடுறான். பொண்ணும் கை கட்ட அவிழ்த்துடுறான். வில்லன் கன்னால பையனை ஷூட் பண்ண பார்க்கும்போது பொண்ணு மறைச்சு வச்சிருந்த திருப்பிலியை எடுத்து வில்லனுடைய கையிலேயே சொருகிறான். ரெண்டு பேரும் திரும்பி அங்கிருந்து ஓடுறாங்க. புது வில்லன் கன்னை ஷூட் பண்ண பார்க்கறான். ஆனா அதுல புல்லட் இல்ல. சரின்னு அவங்க பின்னாடியே ஓடுறான். வில்லன் வலியால துடிச்சிட்டு இருக்கான் கீழே. பையனை கூட்டிட்டு வந்த அந்த வேன் கிட்ட ஓடுறா பொண்ணு. பொண்ணை தேடிக்கிட்டு புது வில்லன் பின்னாடியே போயிட்டு இருக்கிறான். பையன் கையில மறைச்சு வச்சிருந்த கத்தியை எடுத்து ரெடியா வச்சுக்கிறான். அங்க பொண்ணு ஒரு பாக்ஸை திறந்து உள்ள இருந்த கன்னை எடுத்து அவனை ஷூட் பண்றான். அவனும் திரும்ப ஷூட் பண்றான். இவ திரும்ப ஷூட் பண்றப்ப புல்லட் அவன் மேல படுது. அடுத்ததா அவ ஸ்மோக்கிங் பாம்பை தூக்கி அவன்கிட்ட போடுறான். இங்க பழைய வில்லன் பையன்கிட்ட ஏதோ பெணாத்திக்கிட்டே வரான். அந்த கேப்பில் பையன் சடனாக எழுந்து அவனை வயிற்றுலேயே சொருகிறான். இருந்தாலும் பையனை எட்டி உதைச்சிட்டு அவனை ஷூட் பண்ணுறான். பட் பையன் தப்பிச்சு போகிறான். அங்கே ரெண்டு பேரும் ஸ்மோக்குக்கு நடுவில் கன் ஷூட் பண்ணது போதுன்னு கையால் அடிச்சுக்கிறாங்க. பொண்ணு செம்மையாக அடி வாங்குறா. அவள் தலையை பிடிச்சி கார் முன்னாடி தள்ளி விடுறா. அவள் வைப்பரை உடச்சி வில்லன் கழுத்துலேயே சொருகிறான். இருந்தாலும் அவன் அவளை கொல்ல கிட்ட வரான். இவ வைப்பரை பிடிச்சி இழுக்கிறா. கழுத்து பிச்சுட்டு வைப்பர் கையோட வந்துடுது. இங்க பையன் பொறுமையா நடந்து போயிட்டு இருக்கான். வில்லன் பின்னாடியே வந்து முதுகுலேயே ஷூட் பண்றான். கீழே விழுந்துடுறான். அவனை பிடிச்சி புரட்டி கன்னை அவன் ஹெட்ல வச்சு எதையோ பேசிக்கிட்டு இருக்கான். பொண்ணு பின்னாடி வண்டியில வந்து இவனை ஏத்தி கொண்டு போய் பிரேக் அடிக்கிறான். அவன் பறந்து போய் செவுத்துலேயே அடிச்சு அவன் பின்மண்டை உடஞ்சி சாகுறான். அப்புறம் பொண்ணு பையனை பைக்கில் உட்கார வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறான். அவனை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு பொண்ணு பைக்கில் பேகை மாட்டி கிளம்பி போயிட்டே இருக்கிறான். இவர் யாருன்னா ஒரு தொழிலதிபர். பட் தீவிரவாத கும்பலுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி ஒரு இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர் அதை கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்ச அவரை இந்த தொழிலதிபர் கொலை பண்ணுறாரு. அந்த கேஸ் விஷயமா தான் இவரை கைது பண்ணுறாங்க. ஹோம் அரெஸ்ட்லையும் வைக்கிறாங்க.
ரெண்டு ஆஃபீஸர்ஸ் வந்து அதிபரை கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் ஆஃபீஸர் பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டு ஆஃபீஸர் வெளியே போய் யாரு கூடயோ ஃபோன் பேசுகிறாரு. ஃபோன் பேசிட்டு பையனை பார்க்க நடந்து வராரு. வெளியில் செக்யூரிட்டிக்கு இருந்த ஆளை போக சொல்லிட்டு இடுப்பில் இருந்த கன்னை எடுத்து பையனை கொல்ல போகிறான். உள்ளே போய் பார்த்தா அங்கே பையனை காணோம். எங்கடான்னு பார்த்தா பொண்ணும் பையனும் கன்னை வச்சுட்டு ஆஃபீஸரை கன் பாயிண்டில் லாக் பண்ணுறாங்க. இதோட இந்த படம் முடியுது. இந்த படத்துக்கும் என்னுடைய ரேட்டிங் பத்துக்கு எட்டு தான். நான் நினைக்கிறேன் உங்களால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?